மேஷராசிக்காரர்களுக்கு ஆஃப்டர் ஜூன் எப்படி இருக்கும் அப்படிங்கிற செஷனுக்கு வரலாம். ஆஃப்டர் ஜூன் ஆஃப்டர் ஜூன் வந்து இவர்கள் நிச்சயமாக ஒரு சொத்து வாங்குவாங்க. ஏதாவது ஒரு சொத்து. அதான் நான் ஃபர்ஸ்டே சொன்னேன், வழக்குகளில் வெற்றி கிடைக்கும்.
ஓகே.
பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா அந்த காயம் படுறது, அடிபடுறது, அந்த மாதிரி மேஷராசிக்காரர்களுக்கு உடல்நிலை சரியில்லாதவங்களுக்கெல்லாம் இந்த பீரியட்ல சரியாகும். நீங்கள் வேணா பாருங்க, எல்லா மேஷராசிக்காரர்களுக்கும் தலையில் அடிபட்டிருக்கும், முகத்தில் அடிபட்டிருக்கும்.
ம்.
இதெல்லாம் அவங்களோட ஜென்ரல் கேரக்டரை.
ம்.
இந்த எட்ட குரு பகவான் பார்க்கும் பொழுது ஆயுஷ் அதிகமாகி உடல்நிலை சரியாயிடும்.
ம்.
ஹாஸ்பிட்டல் இருக்கவங்களுக்குலாம் இது ஒரு நற்செய்தி.
சோ தீராத நோயெல்லாம் தீந்துரும்னு சொல்றீங்க.
ஆமாம், நிச்சயம். அது முக்கியமாக இந்த அடிபடுறது போன்ற விஷயங்கள்லாம் ஹாஸ்பிட்டலைசேஷன்.
ஓகே. ஆ. ஆ.
எட்டாம் இடம் என்பது வழக்கு. பெரும்பாலும் ஏதாவது ஒரு கேஸில் மாட்டிக்கிட்டேன் சார், என்ன பண்ணுறதுன்னு தெரில, ஒரே டார்ச்சராக இருக்குது, கோர்ட்டும் கையுமா சுத்த வேண்டியிருக்கு, போலீஸ் வா.
<laughs> ம்.
பெரும்பாலும் இவங்க இவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே போலீஸ் கேஸாகவே இருப்பாங்க.
சோ பிரச்சனை இருந்துட்டே இருக்கும்.
ஆமாம், அவங்களுக்கு வந்து எப்பயுமே அவங்க கூட இருக்கிறவங்க, அவங்க உடன் பிறந்தவங்க வீட்டில் ஏதாவது ஒரு ப்ராப்ளம் வந்துட்டே இருக்கு, இவங்க போலீஸ் கூட டீலிங்லேயே இருப்பாங்க.
ஆ.
மேஷராசிக்காரங்கனாலே போலீஸ் ஃப்ரெண்ட்ஸ்னு அர்த்தம்.
சரி.
அந்த பிரச்சனையெல்லாம் சரியாயிடும். அதே மாதிரி பத்த குரு பார்க்கும் பொழுது ஸ்டார்ட் அப் பிஸ்னஸ்லாம் சூப்பராக பண்ணுவாங்க.
புதுசா தொடங்குற தொழிலெல்லாம். சரி, ஓகே.
ரெஸ்டாரண்ட் ஆரம்பிக்கிறதா இருக்கட்டும், ஒரு புதுசாக எந்த விஷயம் ஆரம்பித்தாலும் இந்த நான்காம் இடத்து குரு பார்க்கும் பொழுது அது கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகிடும்.
ஆ.